ரிசல்ட் வந்திருக்கு, டுவெல்த் ரிசல்ட் வந்திருக்கு.
ஆமா.
அதுல மிஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வரி பண்ணிக்கவே வேண்டாம். டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி டேஸ்க்குள்ளார ஒரு இன்ஸ்டன்ட் எக்ஸாம் ஜூன் எண்ட் அல்லது ஜூலைல உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே ஓகே
அந்த எக்ஸாம்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் டே கிளாஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
எக்ஸ்பர்ட் டீச்சர்ஸை வச்சு சொல்லித்தரோம்.
ம்
இந்த ஒன் மந்த்துக்குள்ளார அவங்க கண்டிப்பா பாஸ் பண்ணிட்டு நீங்க இந்த இயரை உங்க ஃப்ரெண்ட்ஸோட நீங்க வந்து ஸ்கூல் காலேஜஸ்ல போய் ஜாயின் பண்ணி படிக்கலாம்.
ஓ
எந்த முன்கல்வி தகுதி இல்லாதவங்க கூட நேரடியா பத்தாம் வகுப்பு படிக்கலாம்.
ம் ம்
ஏஜ் எல்லாம் ப்ராப்ளம் இல்லைங்க. எந்த ஏஜ்ல வேணாலும் வந்து ஜாயின் பண்ணி படிக்கலாம்.
ஓகே, பண்ணிக்கலாம். ஓகே ஓகே.
பேசிக் எழுத படிக்க சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் குள்ளார போய் நாங்கள் சொல்லி கொடுப்போம்.
ம்
ஆன்லைன் கோர்சஸ் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, super ma'am.
எந்த ஊர்ல இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. Eighth, tenth, plus one, plus two, Montessori teacher training, evening school கோயிங்ஸ்க்கு tuition centre மாதிரி இருக்கு.
Okay okay.
TNPSC, NEET, JEE அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ்க்கும் நாங்கள் கோச்சிங் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
இந்த மாண்டசரி டீச்சர் ட்ரைனிங் முடிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஸ்கூல்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா உடனே உடனே பிளேஸ் ஆயிடணும்.
எல்லாம் மேம். ம் ஓ
சிக்ஸ்த்துல இருந்து டிகிரி வரைக்கும் எடுத்துட்டு இருக்கோம்.
ஓ சிக்ஸ்த்துலேருந்தே எடுக்கிறோம்.
ஆமாங்க, சிக்ஸ்த்ல இருந்து டிகிரி வரைக்கும் எடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓ
உங்களுக்கு அந்த டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் கோர்சஸும் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இந்த FIRE AND SAFETY ENGINEERING பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு நல்ல வாண்டட் இருக்கு.
okay. ம்
இங்கேயும் ஜாப் கிடைக்குது. அப்ராட்ல நிறைய வாண்டட் இருக்கு.
ம்
படிச்சுட்டு இருக்கும்போதே அவங்க ஏர்ன் பண்ணிட்டு படிக்கலாம்.
படிக்கலாம்.
அந்த மாதிரியான கோர்சஸும் நாங்கள் இங்கே அவைல் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay okay.
எஜுகேஷன் லோன் அந்த மாதிரி கூட உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தரலாம் அப்படின்ட்டு இருக்கோம்.
Oh
டாப் ரேங்கர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். எங்களுடைய students பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லா பொசிஷன்லையுமே இருக்காங்க.
okay okay. Hello friends, வணக்கம் and welcome back to Modern Mammi's channel. இன்றைக்கி நம்ம ஆண்கள் பெண்கள் அப்படின்னுட்டு எல்லாருக்கும் உண்டான ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் அண்ட் இம்பார்ட்டண்ட்டான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். நியூ கண்டென்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்க போகுது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் டுட்டோரியலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த டுட்டோரியல் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா நம்ம கோயம்புத்தூர் டவுன் ஹால் ஒப்பணக்கார வீதியில் லொக்கேட் ஆயிருக்கு. மற்றபடி உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலுமே வந்து நான் ஸ்க்ராலிங்கில் நம்பர் கொடுத்துறேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். என்னென்ன மாதிரி கிளாஸஸ் எல்லாம் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து மேம் கிட்ட நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. மேம் தான் வந்து இங்கே பிரின்சிபலுங்க. மேம்கிட்டே நம்ம எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹலோ மேம், வணக்கம்.
ஹாய், வணக்கம்ங்க.
ஓகே மேம், ஃபஸ்ட்டு இந்த டுட்டோரியல் எத்தனை வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்குங்க ma'am?
Sriram tutorial college start பண்ணி டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் ஆச்சுங்க. இங்கே கோர்சஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா eighth, tenth, plus one, plus two, Montessori teacher training, evening school கோயிங்ஸ்க்கு tuition centre மாதிரி இருக்குது.
ஓகேங்க மேம். okay
அதே மாதிரி TNPSC, NEET, JEE அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ்க்கும் நாங்கள் கோச்சிங் கொடுத்துட்ருக்கோம் கோச்சிங் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ம் எல்லாத்துக்குமே கோச்சிங் கொடுக்குறோம். Okay ma'am.
Ports அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நாங்கள் வேரியஸ் போர்ட்ஸ் ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
எந்த முன்கல்வி தகுதி இல்லாதவங்க கூட நேரடியாக பத்தாம் வகுப்பு படிக்கலாம்.
ம் ம் எந்த எஜுகேஷன் இன்ஃபர்மேஷனும் இல்லாதவங்க.
எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இல்லாதவங்க கூட ஸ்ட்ரைட்டாக டென்த்து சேர்ந்து படிக்கலாம்.
Okay okay okay
அவங்களுக்கு ஒண்ணுமே படிக்க எழுத படிக்கவே தெரியாதே, எப்படி அவங்க டென்த்து படிக்கலாம் அப்படின்னு நீங்க கொஸ்டின் பண்ணலாம்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆ
அப்போ அந்த மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் பேசிக் சொல்லி கொடுப்போம். பேசிக் எழுத படிக்க சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சப்ஜெக்ட்குள்ளார போய் நாங்கள் சொல்லி கொடுப்போம்.
ஓகே ஓகே. ம்
அந்த மாதிரி அவங்க வந்து எதுவுமே படிக்க தெரியாதவங்க கூட ஜஸ்ட் ஒரு ஆதார் கார்டு இருந்தாலே போதும், அதை வச்சு அவங்க நேரடியாக டென்த்து படிக்கலாம், பத்தாவது படிச்சுக்கலாம்.
ஓகே மேம். ம் சரி, படிச்சுக்கலாம். ஓகே ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டென்த்து கம்ப்ளீட் பண்ணாங்கன்னா டென்த்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக டுவெல்த்து போய்க்கலாம்.
ம் போய்க்கலாம்.
டுவெல்த்து பார்த்தீங்கன்னா அவங்க சயின்ஸ் குரூப் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம், ஆர்ட்ஸ் குரூப் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
லெவன்த் எல்லாமே ஸ்ட்ரைட்டாக டுவெல்த்து படிச்சுக்கலாம்.
Twelfth.
Diploma போயிருப்பாங்க, டிப்ளமோ போய் டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன்னாலேயோ ஹெல்த் இஷ்யூஸ்னாலேயோ அவங்க படிப்பை வந்து விட்டுருக்கலாம்.
Okay. ஆமாம், படி ஆமாம்
அடுத்து என்ன பண்ண பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரியான இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் கூட அந்த டிப்ளமோ டிஸ்கண்டினியூ பண்ணினாலுமே இயரை வேஸ்ட் பண்ணாமல் அவங்க ஸ்ட்ரைட்டாக என்ன பண்ணிக்கலாம், டுவெல்த்து முடிச்சு எல்லா காலேஜஸ்லேயும் அவங்க ஹையர் ஸ்டடீஸ் எப்படி ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் போய் ஜாயின் பண்ணி படிக்கிறாங்களோ அதே மாதிரி அவங்க ஹையர் ஸ்டடீஸ் போய் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க மேம். ம் ம் ஆமாம், பண்ணிக்கலாம். Okay
அடுத்து பார்த்தீங்கன்னா Montessori Teacher Training. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வாண்டட் இருக்கு Montessori Teacher Training.
okay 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 ma'am.
இந்த Montessori Teacher Training முடிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஸ்கூல்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா உடனே உடனே பிளேஸ் ஆயிடணும்.
ம் ஓகே,
இது வந்து ரொம்ப ஈஸியான கோர்ஸ் தான். Fifty percent theory, fifty percent practicals அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பாஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்குது.
ஈஸியாக.
அந்த கோர்ஸுமே உங்களுக்கு நல்லா போயிட்டு இருக்கு.
ஓகே ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஈவினிங் டியூஷன் சென்டரும் ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் என்ன கிளாஸ்லேருந்து எடுக்கிறோம் மேம்?
சிக்ஸ்த்துலேருந்து டிகிரி வரைக்கும் எடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, சிக்ஸ்த்துலேருந்தே எடுக்கிறோம்.
ஆமாங்க, சிக்ஸ்த்துலேருந்து டிகிரி வரைக்கும் எடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
அதே மாதிரி distance education courses, U G, P G, degree courses வேணும்னாலும் அதுவும் ஜாயின் பண்ணி அவங்க இங்கே படிச்சுக்கலாம்.
P G. ஆ
அந்த மாதிரி உங்களுக்கு அந்த டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் கோர்சஸும் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம்.
ஓகே மேம். ஓகே.
நீட்டு, T N P S C, அதே மாதிரி J E E அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் கோச்சிங்க்கும் நாங்கள் கோச்சிங் கிளாஸஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் Okay.
Tenth pass or fail students இருக்காங்க அப்படின்னா FIRE AND SAFETY ENGINEERING அப்படிங்கிற கோர்ஸ் கூட நடத்திட்டு இருக்கோம்.
ம்
இந்த FIRE AND SAFETY ENGINEERING பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு நல்ல வாண்டட் இருக்கு.
okay. ம்
அது வந்து முடிச்ச உடனேயே அவங்களுக்கு இங்கேயும் ஜாப் கிடைக்குது, அப்ராட்ல நிறைய வாண்டட் இருக்கு. அவங்கள படிக்கும் போதே பார்த்தீங்கன்னா கம்பெனிஸ்ல நாங்கள் ட்ரைனிங் அனுப்புகிறோம்.
ஓகே ஓகே. ம்
படிச்சுட்டு இருக்கும் போதே அவங்க ஏர்ன் பண்ணிட்டு படிக்கலாம்.
படிக்கலாம்.
அந்த மாதிரியான கோர்சஸும் நாங்கள் இங்கே அவைல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. ஓ
எஜுகேஷன் லோன் அந்த மாதிரி கூட உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தரலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு அமௌண்ட் வந்து ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து அந்த லோன் அவைல் பண்ணிட்டு கூட அவங்க இங்கே ஜாயின் பண்ணி படிக்கலாம்.
ஓ சூப்பர் மேம். ம் ம் படிச்சுக்கலாம்.
இப்போ எங்களுடைய மெத்தட் ஆஃப் டீச்சிங் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இண்டிவிஜுவல் கேர் கொடுப்போம்.
ம் ஓகே.
ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நாங்கள் பிரிச்சுக்குவோம், ஆவரேஜ், பிலோ ஆவரேஜ் அந்த மாதிரி பிரிச்சுட்டு அவங்க லெவலுக்கு இறங்கி நடத்துவோம்.
ம் ஓகே ஓகே.
டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸ் டீச்சர்ஸ் எப்படி ஸ்கூல்ல இருப்பாங்களோ அந்த மாதிரி சப்ஜெக்ட் வைஸ் டீச்சர்ஸ் இருப்பாங்க.
ம் ம் ஓகே.
டைம் டேபிள் படி தான் கிளாஸ் நடக்கும். Midterm, quarterly, half yearly, revision அந்த மாதிரி போகும்.
ம் ஓகே
அதே மாதிரி பேசிக் தெரியாத ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் வந்து பேசிக் சொல்லி கொடுத்துட்டு தான் சப்ஜெக்ட் குள்ளார போகிறோம்.
ஓகே மேம்.
அதே மாதிரி ரெகுலராக பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் இருக்கும். அவங்க ஸ்டூடெண்ட்ஸோட எப்படி இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க, அவங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறது பேரண்ட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் கண்டக்ட் பண்ணுவோம்.
Okay okay. ம் ஓகே.
அதே மாதிரி டைமிங்ஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாய்ஸுக்கு தனி பேட்ச் இருக்கு, கேர்ள்ஸுக்கு தனி பேட்ச் இருக்கு, வீக்கெண்ட் பேட்ச் இருக்கு.
ஓகே. ம்.
அதே மாதிரி இப்போ வெளியூர்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நாங்க வெளியூர்ல இருக்கோம், எப்படி நாங்க இங்க ஜாயின் பண்ணி படிக்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட ஆன்லைன் கோர்சஸ் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். ஆமா. ஓ, சூப்பர் மேம்.
எந்த ஊர்ல இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை, அவங்க ஆன்லைன்ல ஜாயின் பண்ணி படிச்சுட்டு அவங்க ஊர்லயே நாங்க எக்ஸாம் சென்டர் வாங்கி கொடுப்போம்.
ஓகே. படிச்சுக்கலாம்.
அங்கேயே எக்ஸாம்ஸ் எழுதுற மாதிரி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
ஓகே, ஓகே. ஓகே.
அந்த மாதிரி கூட அவங்க ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம்.
ஓகே.
ரிசல்ட் வந்திருக்கு, டுவெல்த் ரிசல்ட் வந்திருக்கு.
ஆமா.
அதுல மிஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வரி பண்ணிக்கவே வேண்டாம்.
ஓகே.
அவங்களுக்கு உடனே பாத்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் எக்ஸாம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி டேஸ்க்குள்ளார ஒரு இன்ஸ்டன்ட் எக்ஸாம் ஜூன் எண்ட் அல்லது ஜூலைல உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
அந்த எக்ஸாம்ஸ்க்கு பாத்தீங்கன்னா ஃபுல் டே கிளாஸ் கொடுத்துட்டு இருக்கோம், மார்னிங்ல இருந்து நைட்டு வரைக்கும்.
ஓகே, ஓகே. ம், ம்.
பிளஸ் பாத்தீங்க அப்படின்னா சண்டேஸ் கூட கிளாஸ் இருக்கும். இதுல நாங்க செலக்டடா எங்களோட எக்ஸ்பர்ட் டீச்சர்ஸ் எக்ஸ்பர்ட் டீச்சர்ஸை வச்சு சொல்லித்தரோம்.
ஓகே, ஓகே. ஓகே.
அவங்க வந்து ஒரு ரெகுலரா பாத்தீங்க அப்படின்னா அவங்க இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து ட்ரெயின் பண்ணி ரிட்டன் டெஸ்ட் கொடுத்து கொடுத்து கொண்டு போகும்போது இந்த ஒன் மந்த்துக்குள்ளார அவங்க கண்டிப்பா பாஸ் பண்ணிட்டு அவங்களோட ஹையர் ஸ்டடீஸை ஸ்கூல் காலேஜஸ்ல கண்டினியூ பண்ணலாம்.
ம். கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகே, ஓகே.
அதனால அந்த சான்ஸை மிஸ் பண்ண வேண்டாம்.
ம்.
நீங்க வந்து ஜஸ்ட் சக்சஸை ஒரு ஒன் மந்த் போஸ்ட்போன் பண்ணியிருக்கீங்க, அதனால ஒரி பண்ணிக்காம நீங்க இங்க வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா அந்த கோச்சிங்ல அட்டன் பண்ணிட்டு நீங்க இந்த இயரை உங்க ஃப்ரெண்ட்ஸோட நீங்க வந்து ஸ்கூல் காலேஜஸ்ல போய் ஜாயின் பண்ணி படிக்கலாம்.
ம். ஓ.
நம்மளோட பிரான்ச்சஸ் வேற எங்கேயும் கிடையாது.
ம்.
ஆனா அதர் ஸ்டேட்ல அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் ஆன்லைன்ல ஜாயின் பண்ணி படிச்சிட்டு இருக்காங்க.
பண்ணி படிச்சுக்கலாம். டியூஷனும் சொல்லித்தரோம், டுட்டோரியலும் எடுக்கிறோம், எல்லாமே எடுக்கிறோம். ஏஜ் அப்படிங்கிறது மேட்டரே கிடையாது இல்லையா?
ஏஜ் வந்து ஒரு ப்ராப்ளமே கிடையாதுங்க.
ம்.
ஏன்னா ஏஜ் பார் ஆகி அவங்களுக்கு சின்ன வயசுல படிக்கணுங்கிற ஆசை இருந்திருக்கும், ஏதோ சுச்சுவேஷன்னால படிக்க முடியாம ஆயிருக்கும்.
ஆமாங்க மேம். ம்.
அந்த மாதிரி இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் கூட எங்ககிட்ட ஒரு ஸ்டூடெண்ட் எல்லாம் எயித்து டென்த்து ப்ளஸ் டூ முடிச்சு டிகிரி பண்ணி அவங்க நல்ல போஸ்ட்ல ஒர்க் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ஓ! Okay, okay ma'am.
அதனால ஏஜ் எல்லாம் ப்ராப்ளம் இல்லைங்க. எந்த ஏஜ்ல வேணாலும் வந்து ஜாயின் பண்ணி படிக்கலாம்.
Okay. பண்ணிக்கலாம்.
அவங்க படிக்கிறதுக்கு பயப்படுற மெயின் காரணமே நமக்கு ரீடிங் ரைட்டிங் தெரியாது, பேசிக் தெரியாம நம்ம எப்படி போய் படிக்கிறது அப்படிங்கிறது தான் அவங்களோட மேஜர் பயமா இருக்கும்.
ஓகே. ம். ஆமா. ஆமா.
அந்த ரீடிங் ரைட்டிங்கை நாங்கள் பேசிக் சொல்லி கொடுத்துட்டோம், அவங்க எழுத படிக்க கற்றுக்கிட்டாங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்க படிக்கிறது ஒரு ப்ராப்ளமே இருக்காது, ஈஸியாக படிச்சுட்டு போயிடலாம்.
Okay. Okay. Tamil medium, English medium ரெண்டுமே இருக்குங்களா?
மீடியம் செப்பரேட் செப்பரேட்டாக இருக்குங்க. தமிழ் மீடியம் செப்பரேட்டாக இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் செப்பரேட்டாக இருக்குது, பாய்ஸ் பேட்ச் தனியாக இருக்குது, கேர்ள்ஸ் பேட்ச் இருக்குது, கோயட் இருக்குது, வீக்கெண்ட் இருக்குது, எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்குங்க.
ஓகே. ஓகே. <laughs> எதுவா இருந்தாலும் ஸ்டூடண்ட்ஸோடைய விருப்பம் தான் இல்லைங்க?
ஆமாம், நம்ம அதர் கண்ட்ரீஸில் கூட உங்களுக்கு துபாய் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இருந்தெல்லாம் கூட நம்ம கிட்ட ஜாயின் பண்ணி படிக்கிறாங்க. அதனால அதர் கண்ட்ரீஸ்ல இப்போ ஜாபுக்காக போய் செட்டில் பண்ண செட்டில் ஆனவங்க கூட அடுத்து அவங்க ஸ்டடீஸை வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா தாராளமாக ஆன்லைன்ல படிச்சுட்டு அவங்க எக்ஸாம்ஸ் எழுதிக்கலாம்.
ஆன்லைன் மூலியமா. ஆமாங்க மேம். எழுதிக்கலாம். ஓகே.
அங்கேயே நாங்கள் எக்ஸாம் சென்டர் அரேஞ்ச் பண்ணி தருவோம்.
ஓ! ஆன்லைன் எக்ஸாம் அங்க கூட கண்டக்ட் பண்ணிக்கலாங்களா?
ஆ ஆமாங்க, அங்கேயே உங்களுக்கு ஃபாரின் கண்ட்ரீஸ்லேயும் எக்ஸாம் சென்டர் அரேஞ்ச் பண்ணி தரோம்.
Okay.
Top rankers produce பண்ணியிருக்கோம். எங்களுடைய Students பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லா பொசிஷன்லேயுமே இருக்காங்க.
Okay ma'am.
நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் போய் பார்த்தாலும் சரி, எல்லா ஹை போஸ்ட்லேருந்து எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்க்க முடியும்.
Okay ma'am.
ஏன்னா Twenty eight years அப்படிங்கும்போது ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வெளியில் போயிருக்காங்க.
Okay.
படிச்சு எல்லாருமே நல்ல பொசிஷனில் இருக்காங்க.
Okay, okay.
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேர்ட் ஆஃப் மவுத் வர அட்மிஷன்ஸ் தான் ஜாஸ்தி. எங்ககிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் போய் வெளியில் நிறையா சொல்லி வர அட்மிஷன்ஸ் தான் ஜாஸ்தி இருக்கும்.
Okay, okay. Oh! Okay, okay.
ஆனால் வந்து டீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸ் டீச்சர்ஸ் நாங்கள் இங்கே போட்டிருக்கோம்.
ம்,
எல்லாம் ஒரே டீச்சராக போட்டு எடுக்காம அந்த சப்ஜெக்ட் வைஸ் டீச்சர்ஸ் இருக்கிறதுனால இங்கே வந்து அவங்களுக்கு ஸ்கூலில் படிக்கிற ஃபீலே தான் இருக்கும்.
ஆமாம், இருக்கும் இருக்கும். ஓகே, ஒரு கிளாஸ்க்கு இத்தனை பேருன்னு லிமிட்ஸ் இருக்குங்களா?
ஆமாங்க, ஆ லிமிட்டட் தான், செக்ஷன்ஸ் பிரிச்சுருவோம். ஒரு கிளாஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு லிமிட்டட் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பாங்க.
Okay. ஓ
நிறைய கம்பெனிஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜாபுக்காக எங்ககிட்ட கேட்பாங்க.
okay ma'am.
கேட்கும்போது நாங்கள் அந்த பிளேஸ்மெண்ட்டும் பண்ணித்தரோம். ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நாங்கள் குரூப் ஃபார்ம் பண்ணி முடிச்சு போன எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே இந்த குரூப்பில் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவோம்.
Okay okay. ம்.
வில்லிங் இருக்கிறவங்க போய் ஜாயின் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஓகே
அது பார்ட் டைம் ஜாபும் இருக்குது, ஃபுல் டைம் ஜாப் ஒர்க் பண்ணுறவங்க மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி என்ன ஆப்ஷன்ஸ் வந்தாலுமே நாங்கள் அந்த குரூப்பில் இன்ஃபார்ம் பண்ணிட்டு ஒன்ஸ் வந்து எங்ககிட்ட உள்ள என்டர் ஆயிட்டாங்க அப்படின்னா முடிச்சு வெளியே போனாலுமே அவங்களுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலுமே எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணி நாங்கள் பண்ணிட்டு தான் இருப்போம், ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருப்போம்.
ஓகே. ஓ, படித்து முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் கூட. ஓகே மேம். அது மட்டும் இல்லாமல் நிறைய அவார்ட்ஸ்லாம் கூட வாங்கியிருக்கீங்க. கல்வியில் பெஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி அவார்ட்ஸ், இத்தனை அவார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும்.
அதாவது தொடர்ந்து ஃபோர் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் பெஸ்ட் டியூட்டோரியல் காலேஜ்க்கான அவார்ட் வாங்கியிருக்கோம்.
ஓ, சூப்பருங்க மேம்.
ரிசல்ட் எங்களோடது எப்போவுமே நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ரிசல்ட் நல்லா இருக்கும்.
மெயின் அதுதானே இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க
ஓகே ஓகே. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து சொல்லி கொடுக்குறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
Okay ma'am.
ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் டென்த்து கம்ப்ளீட் பண்ணிட்டு லெவன்த்து போய் ஜாயின் பண்ணும்போது டஃப்பான குரூப் எடுத்து அவங்க வந்து லெவன்த்து ஜாயின் பண்ணியிருக்கலாம். அப்படி ஜாயின் பண்ணி சப்போஸ் அரியர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த லெவன்த்து பேப்பர்ஸையும் டுவெல்த்து பேப்பர்ஸையும் சேர்த்து எப்படி படிக்கிறதுங்கிற கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்க ஸ்டூடெண்ட்ஸை வந்து லெவன்த் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு டேரெக்டாக டுவெல்த்தை மட்டும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச குரூப்பை சேஞ்ச் பண்ணி எடுத்து எழுதி டுவெல்த்து பேப்பர்ஸ் மட்டும் நீங்கள் எழுதி பாஸ் பண்ணி இந்த வருஷமே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் வந்து காலேஜ் வந்து போய் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஆ,
எல்லா காலேஜ்லையுமே இது நீங்கள் போய் ஜாயின் பண்ணி படிக்க முடியும்.
ஹாய்டா, உங்கள் நேம்?
ஹாய் மேம். மௌலிகா.
மௌனிகா. ஓகேடா. நீங்கள் என்னென்ன கிளாஸ் இங்கே படிச்சீங்க?
நான் டென்த் இங்கே தான் படித்தேன். இப்போ வந்து டுவெல்த் என்ஐஎஸ் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே.
ஆ
எப்படிம்மா நீங்கள் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு இங்கே படிக்கிறீங்களா எப்படி?
நான் வந்துட்டு டென்த்து இதாகிட்டு அப்புறம் மறுபடியும் இங்கே வந்து ஜாயின் பண்ணேன். ஸ்ரீராமில் வந்து ஜாயின் பண்ணேன்.
ஓகேப்பா.
அப்புறம் இப்போ வந்துட்டு அங்கே இங்கே நல்லா இருக்கங்காட்டி நம்ம வந்து மறுபடியும் நான் வந்துட்டு ஸ்ரீ டுவெல்த்து படிக்கலான்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்திருக்கேன்.
உம் டுவெல்த்து, டென்த்துக்கு அப்புறம் டைரெக்டாக டுவெல்த்து, லெவன்த்து skip பண்ணிவிட்டு.
ஆ ஆ டேரக்ட் டுவெல்த்து. ஆ ஆ
ஓகேப்பா. இங்கே கோச்சிங் எல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
ரொம்பவே சூப்பராக இருக்குது உண்மையாலே சொல்லப்போனால்.
ஓகே.
டென்த்து நான் எனக்கு பிடிச்சங்காட்டி தான் நான் வந்து நான் டுவெல்த்தில் நான் வந்து நான் ஜாயின் பண்ணேன்.
ஆ, டுவெல்த்து.
எனக்கு ரொம்பவே இங்கே பிடிச்சிருந்தது.
ஓகே ஓகே ஓகேப்பா.
ஆ ஓ ஓ ஆ எல்லாமே டீச் ஆ இருக்குது கண்டி ஆ
கோச்சிங் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. டைமிங்கும் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது. ஓகேடா. உங்களை மாதிரி உங்களை பார்த்துட்டு இங்கே படிக்க வரணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா?
கண்டிப்பாக இங்கே வந்து ஜாயின் பண்ணலாம். ஏன்னா வந்துட்டு டீச்சர்ஸ் வந்துட்டு இது நம்ம ஏதோ தெரியலன்னு கேட்டால் கூடி அவங்க வந்துட்டு அதை திட்டாமல் ரிப்பீட்டடாக நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க.
சொல்லி கொடுக்குறாங்க.
ஸோ இங்கே வந்துட்டு டீச்சர்ஸ் கிட்ட நம்ம நம்ம ஃப்ரெண்ட்லியாகவும் பேசலாம். அவங்க அவங்க எதுவுமே தப்பாக எடுத்துக்க மாட் இங்கே கோவப்பட மாட்டாங்க.
ம்,
ஸோ இன்னும் நிறையா பேர் இங்கே வந்து ஜாயின் பண்ணி படிக்கலாம்.
பயனடையணும்.
ம் கண்டிப்பாக. ம் Thank.
ஓகேடா, thank you. ஹாய்டா, உங்கள் நேம்?
Hi ma'am, Abhinaya.
Okay. நீங்கள் என்ன கோர்ஸ் எடுத்திருக்கீங்கடா?
Twelfth arts group எடுத்திருக்கேன்.
ஆர்ட்ஸ் குரூப் எடுத்திருக்கீங்களா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா எப்படி?
நல்லா கோச்சிங் எடுக்கிறாங்க. பேசிக்லேருந்து நல்லா சொல்லித் தராங்க.
பேசிக்லேருந்து சொல்லி தராங்க.
ம்
உங்களுக்கு படிக்கிறதுக்கு கன்வீனியன்ட்டாகவும் ஈஸியாகவும் இருக்கா?
ஆ பெரிய கொஷினை கூட ஈஸியாக சிம்பிளாக புரிய வச்சிடுறாங்க டக்குன்னு.
உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கு.
ம் ம்
மெயின் வந்து அதுதான் இல்லையா? ஓகேடா. உங்களை மாதிரி பார்த்து வர்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் எதுவும் கைட் சொல்ல விரும்புறீங்களா?
பெஸ்ட்டு கோச்சிங் சென்டர் வந்தால் நல்லா படிக்கலாம்.
ஓகே, நல்லா இருக்கும், நல்லா படிக்கலாம், பாஸ் ஆகிட்டு போகலாம் இல்லையா?
ம் நல்லா படிக்கலாம். ஆ.
ஓகேடா, thank you. ஹாய்மா, உங்கள் நேம்?
என் பேர் ஜீவஸ்ருதி.
ஓகேடா.
நான் டென்த் படிக்கிறேன்.
ஓ, டென்த் படிக்கிறீங்களா? ஓகேம்மா. டீச்சர் சொல்லி கொடுக்கறது தெரியுதா?
டீச்சர்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது நான் படிக்கிறதுக்கு.
ஓகே. ஆ
ஸோ எனக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. டீச்சர்ஸ் கூட நான் கொஞ்சம் பயப்படுவேன்.
இருக்கு.
ஸோ இங்கே டீச்சர்ஸ் கூட பேசும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஓகே
ஸோ எனக்கு பெஸ்ட் கோச்சிங்,
ஓகே ஓகே, பெஸ்ட்டாக இருக்குது. செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கொடுக்குது இல்லையா?
செல்ஃப் கான்ஃபிடென்ஸு.
ஓகே. இப்போ கிளாஸ் சொல்லி கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு வேளை புரியல, உங்களுக்கு ஒரு வேளை எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் தேவைப்படுதுன்னா அது எல்லாமே இங்கே சொல்லி தராங்களாமா?
கண்டிப்பாக அவங்க வந்து எக்ஸ்ட்ரா கிளாஸ் கேட்குறோம் அப்படின்னா சார் வந்து சாராக இருக்கட்டும் மேமாக இருக்கட்டும் கண்டிப்பாக நம்மளுக்கு ஷியோராக சண்டே கூட நம்மளுக்கு கிளாஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே, ஈஸியாக இருக்கு.
ஸோ நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், நம்ம இன்னும் பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு.
ஓகேம்மா. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஸ்கூலுக்கு காலேஜஸ்க்கெல்லாம் போனால் எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் நம்ம பண்ணலாம், கல்ச்சுரல்ஸ் அதெல்லாமே இருக்கும். இங்கே அந்த மாதிரி எல்லாம் இருக்காடா?
இங்கே கல்ச்சுரல்ஸ்லாம் இருக்குது, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் நிறையா இருக்குது.
ஓகே, நிறைய இருக்கு.
ஸோ நம்ம வந்து எக்ஸ்ட்ரா க்ரியேட்டிவிட்டி நம்ம வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம்.
ஆ கிரியேட் பண்ணிக்கலாம். ஓகே.
ஸோ ஸ்கூலில் இருக்க மாதிரியே தான் நம்மளுக்கு இங்கேயும் ஃபீல் ஆகுது.
அதாவது உங்களை மாதிரி டென்த்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
பெஸ்ட் கோச்சிங் சென்டர் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம்.
சொல்லி கொடுப்பாங்க. ஓகே, ஓகேடா, thank you.
Thank you.
ஹாய்டா, உங்கள் நேம்?
ஓவியா.
ஓவியாவா? ஓவியா, நீங்கள் என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
நான் டென்த்து படிக்கிறேன்.
டென்த்து படிக்கிறீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்காமா?
ம் பிடிச்சிருக்கு.
இங்கே கொடுக்குற கோச்சிங்கெல்லாம் உங்களுக்கு புரியறதா?
ம் புரியுது. நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க.
ஓகே,
நல்லா இருக்குது. நான் ஸ்கூல் படித்ததை விட இங்கே நல்லா கம்ஃபர்டபுளாக நல்லா ஃப்ரெண்ட்லியாக.
நல்லா இருக்கு. ஸ்கூலை விட இங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கு.
ம் ஃப்ரெண்ட்ஸை விட டீச்சர்ஸ் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. நல்லா பிடிச்சிருக்கு.
ஓகே, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களை மாதிரி வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு இங்கே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா?
ஆ இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ஓகேடா, thank you. Camera முன்னாடி பேசணும், அதுவும் ஃபஸ்ட் டைம் பேசணுன்னாலே அதுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸு தைரியமும் வேணுங்க. அது இங்கே இந்த கோச்சிங் சென்டரில் படிக்கிறதுனால தான் இவங்களுக்கெல்லாம் வருது அப்படின்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி கேர்ள்ஸ் அப்படி டக்குன்னு வந்து கேமரா முன்னாடி எல்லாம் பேசிட முடியாது. தேங்க்யூடா.
Thank you.
Okay, hi தம்பி.
ஹாய், என் பேர் செல்வாஷந்த்.
ஓகே, நீங்கள் என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
நான் டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
டென்த் படிக்கிறீங்க. ஓகே, உங்களுக்கு இங்கே கோச்சிங் எல்லாம் பிடிச்சிருக்காப்பா?
ம் பிடிச்சிருக்குங்க.
ஓகே, உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக தெரியுதா? எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்கா என்னன்னு சொல்லுங்க.
எல்லாமே ஈஸியாக தான் இருக்குது. பெரிய கொஸ்டின் எல்லாமே ஷார்ட் பண்ணியும் தருவாங்க.
ஓகே okay okay
எங்கள் அக்கா இங்கே தான் படித்தாங்க. அவங்க டுவெல்த்தில் நல்ல மார்க் எடுத்தாங்க. அதனால் நானும் டென்த்தில் நல்ல மார்க் எடுக்கணும்னு இங்கே ஜாயின் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே. இப்போ உங்களை மாதிரியே உங்களை பார்த்துட்டு வர்ற பசங்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
இங்கே வரலாம், ஜாலியாக இருக்கும். டீச்சர்ஸ் எல்லாமே ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுவாங்க.
ஓகே, ஜாலியாக படிக்கலாம், பாஸ் பண்ணலாம்,
எல்லோரும் எல்லாமே ஜாலியாகவே பண்ணிக்கலாம். கஷ்டமாக ஒன்றுமே இல்லை.
எதுவுமே இருக்காது.
நமக்கு மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும்னாலும் இருக்குது, ஈவினிங்லேருந்து நைட் வரைக்கும்னாலும் தனித்தனியாக பேட்சும் இருக்குது.
ஓகே ஓ ஓகே ஓகே, உங்கள் கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து படிச்சுக்கலாம்.
நம்ம டைமிங்க்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
ஓகே தம்பி, thank you.
Thank you.
Friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தீங்க, நீங்கள் மேம் சொன்னது கேட்டிருப்பீங்க, ஸ்டூடெண்ட்ஸோட ரிவ்யூஸும் கேட்டிருப்பீங்க. எவ்வளோ ஜாலியாக ரிவ்யூ அப்படின்னு சொன்னோடனே நான் சொல்கிறேன் அப்படின்னு முன் வந்தாங்க அப்படின்னுட்டு அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதாவது இங்கே வந்து படிப்பு சொல்லி கொடுக்கறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக புரியுது. பெரிய கொஷின்ஸு கூட சிம்பிளாக ஆன்சர் சொல்லி கொடுக்குறாங்க, எங்களுக்கு ரொம்ப புரியுது, நல்ல மார்க் எடுத்து எங்கள் அக்காலாம் பாஸ் ஆயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே படித்தவங்க போய் நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்கிறதுனால இங்கே நிறைய பேர் வந்து ஜாயினும் பண்ணுறாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நீங்கள் எந்த ஏஜில் இருந்தாலும் சரி, டைரெக்டாக டென்த்தும் படிக்கலாம், ப்ளஸ் டூவும் படிக்கலாம். உங்களுக்கு என்ன கோர்சஸ் வேணுமோ இங்கே வந்து கேட்டுட்டு உங்களுக்கு அவைலபிளான கோர்சஸை நீங்கள் வந்து படிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ இது. கல்வி அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் இல்லைங்களா? நிறைய பேருக்கு குடும்ப சூழ்நிலையால் இல்லை உங்களுக்கு அந்த ஏஜில் படிக்க முடியாமல் போயிருக்கலாம். இப்போ உங்களுக்கான வாய்ப்பாக இதை நினச்சிக்கோங்க. நம்பரெல்லாம் கொடுத்துறேன், நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோட எண்டிங்க்கு வந்துட்டோம். நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணணும், இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். என்னோட மெயில் ஐடி, இன்ஸ்டா ஐடி ரெண்டுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். இது வரைக்கும் நீங்கள் என்னை இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணலன்னா இனிமேல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.